மக்களே, எல்லாரும் ஆசையோடு எதிர்பார்த்த முத்துவோட ஏவி கரெக்டாக போட்டாங்க. இங்கே வந்து எபிசோட் வர டைமில் அங்கே லைவ்ல போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. நிஜமாக ஒரு 10-15 மினிட்ஸ் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு அது கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில் விடாமல் பார்த்தேன். அந்த பாட்டில் ஃப்ளிப்புக்கு அப்புறமா தொடையில தட்டிட்டு செலிப்ரேட் பண்ணுவார் தெரியுமா, அந்த மொமெண்ட் மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. அது போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணிட்டாங்க. அண்ட் கடைசியில் அவர் அந்த 50,000க்காக ஓடிருப்பார், அந்த ஒரு மொமெண்ட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இந்த காலையில் சைக்கிள் ஓட்டியிருப்பார் இல்லையா, அதுவும் வரல. மற்றபடி எல்லாமே வந்துச்சு, நிறைய வந்துச்சு. பட் என்னன்னா அந்த ஏவியில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட வந்து சௌந்தர்யா பேசுகிற டயலாக்ஸாக வருது. அதாவது சௌந்தர்யா முத்துக்கிட்ட பேசுகிறது, சௌந்தர்யா முத்து பற்றி பாசிட்டிவாக பேசுகிறது, சௌந்தர்யா முத்து பற்றி நெகட்டிவாக பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு கொஞ்சம் நிறைய பிளேஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் அருணுக்கும் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது மட்டும் அவங்க அது ஓகே, அது ஒரு ஏவியாக போடும்போது நமக்கு தெரியாது, நம்ம இங்கே இருந்துட்டு சொல்லலாம், ரெடி பண்ணும்போது தான் தெரியும் அதில் உள்ள கஷ்டம் என்னங்கிறது. ஸோ அது மற்றபடி நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எல்லாத்த விட என்னென்னா முத்து அதை சூப்பராக என்ஜாய் பண்ணார். அவர் ஆரம்பத்தில் அந்த ஹோட்டல் டாஸ்கில் ஒரு லேடி கெட்ட போட்டிருப்பார் தெரியுமா, அதுக்கு மட்டும் ஐயோன்னு தலையில் கை வச்சுட்டு சோ இப்படி பண்ணியிருக்கமாங்கிற மாதிரி பார்த்தாரு. அப்புறம் ஏதோ ஒரு இடத்துல வந்து தீபக் அண்ணா கிட்ட கொஞ்சம் எதிர்த்து பேசியிருப்பாரு, அதுக்கு ஐயோன்னு முகம் சுழிச்சார், நம்ம இப்படிலாம் அண்ணா கிட்ட பேசியிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி. கடைசி முடிஞ்சிட்டு முத்துக்குமரன் வந்து எல்லாத்துக்கும் பாஸ் கிட்ட நன்றி சொன்னார். நம்ம எப்பயுமே பார்த்துருக்கோம், அவர் எப்போவுமே முத்துக்குமரன் கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா எல்லாத்தையுமே ரொம்ப கிரேட்ஃபுல்லாக தேங்க்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவார். கிடைச்ச ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் ரொம்ப பெருசாக இது பண்ணி எனக்கு அது கிடச்சிருக்கு, நான் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் கிட்ட சொல்கிறாரு. அவர் சொல்கிறார், ஒரே வார்த்தையில் உங்களோட மொத்த பயணத்தையும் விளக்கணும் அப்படின்னா உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. உழைப்பு தான் முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா முத்துக்குமரன் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உண்மையிலே எனக்கு பயங்கரமாக சிரிப்பு தான் வந்துச்சு. நான் அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது நான் யோசித்தேன், நமக்கெல்லாம் யார் ஓட்டு போடுவா, நமக்கெல்லாம் யாராச்சும் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு சத்தியமாக சிரிப்பு தான் வந்துச்சு. இன்றைக்கி மொத்த தமிழ்நாடும் அவருக்கு ஓட்டு போட்டுட்ருக்கு, அது அவருக்கு தெரியாது. அப்போ அப்படி சொல்கிறாரு. ஆனால் ஒருவேளை நம்மளில் ஒருத்தன் நினச்சிட்டு என்னை இவ்வளோ நாள் மக்கள் கொண்டு வந்துட்டாங்களோன்னு தோணுது பாஸ் அப்படின்னாரு. எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. பிக் பாஸுக்கும் சிரிப்பு தான் வந்திருக்கும், அவர் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் அவர் பேசாமல் அமைதியாக இருந்தார். அப்புறம் கடைசியாக ஒன்று சொல்லணும் பாஸ், திட்ட மாட்டீங்களே அப்படின்னு கேட்பாரு. நானும் என்ன நினச்சேன், அந்த கேப்டன்சி டாஸ்கில் நடந்த சண்டைக்கு சாரி ஏதோ கேட்குறாரு போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். பார்த்தா அவர் சொல்கிறாரு, இந்த உங்கள்கிட்ட ஒரு ஓட்டை எனக்கு போட்டுருங்க பிக் பாஸ் அப்படின்னு. குசும்பு தானே முத்துக்குமரனுக்கு பயங்கர சிரிப்பாக வந்துச்சு. உடனே பிக் பாஸ் வந்து சிரிச்சுட்டே சொல்கிறாரு, ஓட்டில் வேணால் ஒரு ஓட்டையை போட்டுட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வேணாம் பாஸ் வேணாம் பாஸ், அந்த வடிவேலு மாதிரி முத்துக்குமரன் ஃபேஸ் வைப்பார், கவனிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி வச்சுட்டு ஐயோ அப்படின்னு கீழே குனிஞ்சிட்டு ஒரு திருட்டு மொழி முழிச்சிட்டு சிரிப்பார்ல, அது மாதிரி சிரிச்சுட்டு விடுறாரு. அதோடைய அந்த ஏவி இது முடிஞ்சிருச்சு. வெளியில் ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுறாரு. நம்மளும் ரொம்ப ஹாப்பி முத்துக்குமரனோட ஏவி பார்த்து. ஏன்னா நீ காமிச்ச 3 ஏவிலையும் முத்துவோட சீன்ஸ் ரொம்ப கம்மியாக வந்துருந்துச்சு. சரி, அவர் ஒரு 15 மினிட்ஸ் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ்.